அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு ஒரு கவிதை வீடியோ போட போகிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த kavithai varigal உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தன் தவறுகள் பிறர் மீது பழி சொல்லும் வரை தன் வாழ்வில் எந்த மாற்றமும் ஏற்படாது. முடங்கி கிடந்தால் முடக்கம் உனது, எழுந்து நடந்தால் பாதை உனது, எதிர்த்து நின்றால் வாழ்க்கை உனது, உறுதியோடு உண்மையாய் போராடினால் உன்னை வெல்ல யாரும் கிடையாது. மன்னிப்புகள் தவறுகளை உணர்ந்து கேட்கப்படுவதில்லை, உறவுகள் நிலைக்க மட்டுமே கேட்கப்படுகின்றன. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. இதயம் என்பது உயிரை சுமக்க மட்டுமல்ல, உங்களை போன்ற நல்ல உறவை நேசிக்கவும் தான். எனக்கிருக்கும் சோகத்திற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இருக்கும் சந்தோஷத்திற்கு இன்னும் இருக்கின்ற ஒரே காரணம் நீ மட்டுமே. நெருக்கமானவரிடம் நாம் நம்பிச் சொன்ன வார்த்தைகளை மூன்றாம் மனிதர் வாயால் கேட்கும்போது அவமானப்படுகிறது நம் நம்பிக்கை. எது எளிதானதோ அது நீண்ட காலம் நீடிக்காது. எது நீண்ட காலம் நீடிக்கிறதோ அது எளிதான கிடையாது. முகம் புன்னகைக்க யார் வேணாலும் காரணமாக இருக்கலாம். மனசை புண்ணாக்க பிடித்தவர்கள் மட்டுமே காரணமாக இருப்பார்கள். அடிமனது வரை காயம் கண்டவள் பேச வார்த்தையற்று அமைதியாகி விடுவாள். எவ்வளவு நாட்கள் ஆனாலும் சில வலிகளை இதயத்தால் மறந்தது போல நடிக்க முடியுமே தவிர நிச்சயமாக மறக்க முடியாது. ஒருவரை தெரிந்து கொள்வதை விட புரிந்து கொண்டால் அந்த அன்பு ஆயுள் வரை நீடிக்கும். அழுவதை விட்டுவிட்டேன், புலம்புவதை விட்டுவிட்டேன், ஆனால் நினைப்பதை மட்டும் நிறுத்த இயலவில்லை. அமைதியான சூழ்நிலைகளில் அனுமதியின்றி சில நினைவுகள் என்னை ஆட்கொள்கின்றன. இளகிய மனம் கொண்டவர்கள் அடிக்கடி கல்லடி பட வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. சில சமயம் மாற்றங்களை நம் மனது விரும்புவதில்லை. காரணம், அதை எப்படி கையாளப் போகிறோம் என்கிற பயமே. ஏமாந்து விட்டோம் என தலை குனியாதே, எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். நல்ல அன்பு தவறு செய்தால் தட்டி கேட்குமே தவிர மற்றவர்கள் முன் தலைகுனிய வைக்காது. ஒரு நாளும் சலித்து போனதே இல்லை நீயும் உனது அன்பும். நீ என்றால் அவ்வளவு பிரியம் எனக்கு. என் விழியோரம் கண்ணீர் வரும் அளவிற்கு கைகோர்த்து ஒரு தூரம் போய் வரலாமா?
வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று. வாழ்க்கை ஒரு கேள்வி, யாரும் விடை தர முடியாது. மரணம் ஒரு விடை, யாரும் கேள்வி கேட்க முடியாது. கூடவே இரு என்பதை தவிர கூடுதலாக எந்த ஆசையும் இல்லை. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், திருப்பி எடுக்க முயற்சிக்காதே, அது உன்னை இன்னும் அதிகமாக காயப்படுத்தும். உண்மையான அன்பில் சட்டென விலகுதல் என்பது அத்தனை சுலபம் அல்ல. நடிப்பவர்களுக்கு மட்டுமே அது எளிது. பிடித்தவர்களை பிரிந்து வாழ முடியும், ஆனால் அவர்களை ஒரு நொடி கூட மறந்து வாழ முடியாது. காதல் என்றால் என்ன? காதல் என்பது வெறும் ஒரு உறவல்ல. காதல் என்பது வெறும் ஒரு உடல் தேவை அல்ல. மாறாக காதல் என்பது உண்மையான நம்பிக்கையின் அடையாளம். யார் முதலில் பேசுவது என்ற தலைகனத்தில் பலர் பேசாமலே பிரிந்து விடுகின்றனர். புத்திசாலியாய் இரு, முட்டாளாய் நடி. வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். எங்கெல்லாம் உங்கள் அன்பை உங்களால் உணர முடிகின்றதோ அங்கெல்லாம் உங்களுக்காய் ஒரு உறவு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். பிடிக்காத ஒன்றை நினைக்க முடியாது, பிடித்த ஒன்றை மறக்க முடியாது. இதுதான் மனசு. அவரவர் இடத்தில், அவரவர் நிலையில், அவரவர் பார்வையில், அவரவர் கருத்து அவரவருக்கு சரியே. கூடாது என்று வைராக்கியமாக இருந்தாலும் சில துளிகள் மட்டும் என்னை மீறி வழிந்து விடுகிறது கண்ணீர். மரத்தின் இலைகள் உதிர்வது போல காலம் மாறும் போது சில கவலைகளும் தானாகவே உதிர்ந்து. இந்த அனைத்து கவிதை வரிகளும் எனக்கு பிடித்த வரிகள். உங்களுக்கும் பிடித்திருந்தா என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.